Welcome friends, crazy Thamizhachi YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடையோட பேர் வந்து Varun Jothi Tex. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு ஒரு பாத்திர கடை இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi டெக்ஸுக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடை உள்ளாடையிலேருந்து நம்ம வந்து பட்டுச்சேலை வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஹோல்சேல் கொடுக்குறோம், அதே நேரத்தில் ரீட்டெயிலும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸு, நைட்டி, ப்ளவுஸு, இது போக பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டு, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்க போகிறேன். அதை நீங்கள் பாருங்கள், பார்த்து நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கலெக்ஷன்ஸ் காமிக்க வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ இந்த பொண்ணு காமிக்கிற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெறும் 320 ரூபாய்க்கு சூப்பரான பிரமாதமான ஒரு அட்டகாசமான ஒரு சில்வர் ஜரி உள்ள பார்டர் உள்ள ஒரு சின்ன செக்குடு உள்ள சூப்பரான சாரீஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸ்லாம் அந்த பொண்ணு காட்டுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான பிரமாதமான அட்டகாசமான கலரு. உங்களுக்கு பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கிளி பச்சை அப்படின்னு கூட சொல்ல முடியாது, டார்க் பச்சைன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் மிக்சிங்கான ஒரு இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. இடையில பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு அழகான ஒரு சில்வர் ஜரி கொடுத்த ஒரு சின்னதாக ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல செக்குடு, நல்ல அருமையான டிசைன்ஸு, வயலட் கலர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கலரில் தான் கொடுத்துருக்காங்க. குஞ்சம் வச்சுருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 320 ரூபா. இது வெளி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 650 700 வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. நம்ம 320 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இப்படியே ஒவ்வொரு கலரையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கலர் மாடல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் திருவிழா, கல்யாண ஃபங்க்ஷன், இந்த மாதிரி கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு நிறைய எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இதில் நிறைய கலர் இருக்குது, நிறைய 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 கலர் இருக்குது. இது யார் வேணாலும் கட்டலாம், சின்னவங்க பெரியவங்க அப்படின்ற கணக்கே கிடையாது, வயசு வித்தியாசம் கிடையாது. யார் வேணாலும் இது கட்டக்கூடிய ஒரு அருமையான சாரீஸ் தான். அடுத்து நீங்கள் பார்க்குற கலர் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு மாம்பழ கலர் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் ஒரு கோயில் குளங்களுக்கு இந்த மாதிரி கட்டிட்டு போகிறதுக்கு ஒரு நீட்டாக ராயலாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஃபுல் மஞ்சளாகவும் இருக்காது. அதனால் நீங்கள் எப்போவுமே ஒரு கிராண்டாக நார்மலாக கட்டிட்டு போகிற மாதிரி இந்த சாரீஸ்லாம் நீங்கள் கோயிலுக்கு கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலரில் அப்படி ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க சில்வர் ஜரியில், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நிறைய கலர்ஸ் இதில் எக்கச்சக்கமாக இருக்குது. நமக்கு வந்து காமிக்கிறது எதுக்கு காமிக்கிறோம், சாம்பிளுக்கு தான் இதை காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு க்ரீனில் உங்களுக்கு பார்டரில் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெட் கலரில் கொடுத்து ஒரு அழகான காம்பினேஷனாக இருக்குது. இடையில பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் ஜரி ஒன்று கொடுத்து சூப்பராக இருக்குது. நிறைய கலர் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் காமிக்கிறேன், நிறைய இருக்குது. நீங்கள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. நம்மகிட்ட ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்குங்க. கொரியர் சார்ஜு நாங்கள் வாங்காமலே உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய கஸ்டமர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபோன் அட்டன் பண்ணலாம், திரும்ப ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஃபோன் கால் வரனால நம்ம அட்டன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குன்றதை காமிக்க ஃபுல் வியூ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பொண்ணு பாருங்களேன், இதை எடுத்து அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த சாரீஸை வந்து எடுத்து காமிக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான கலர், அற்புதமான டிசைன்ஸு. எவ்வளோ தூரத்துக்கு ஒரு சாரீஸ் வந்து எந்த அளவுக்கு ஒரு லுக் லொக்கேஷன் அழகாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். ரொம்ப சூப்பரான கலரு டிசைனு. இதை கட்டினோம் அப்படின்னா அவ்வளோ தூரத்துக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, அருமையான டிசைன்ஸ் மாடல் செம்மையாக இருக்குது. கலர் டிசைன்ஸு பக்காவாக வந்திருக்கு. நிறைய இருக்குது, இதில் வந்து நிறைய இருக்குது. சின்னவங்க பெரியவங்க கணக்கு கிடையாது, யார் வேணாலும் கட்டிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அருமையான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். அந்த முந்தான சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக ஒரு குஞ்சம் வச்சு ஒரு டிசைன்ஸ் சிம்பிளாக நீட்டாக ராயலாக, அதாவது ஒரு டீச்சர்ஸு ஒரு டாக்டர்ஸு இவங்கெல்லாம் கட்டிட்டு போனால் ஒரு நீட்னஸாக கேட்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான சாரீஸ் தான். யார் வேணாலும் கட்டலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி ஆட்கள் நிறைய வந்து இது எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். இப்போ நம்ம அடுத்த கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 350 ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக ஒரு சாஃப்டாக, அதாவது உடம்புல கட்டுறதே தெரியாத அளவுக்கு ஒரு சாஃப்டான சாரீஸ் அப்படின்னே சொல்லலாம். இது 1000 ருபீஸுக்கு மேலே வரும் வெளி மார்க்கெட்டில். சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்கள் போய் நேரடியாக ஏதாச்சும் ஒரு 4 கடையில் நீங்கள் விசாரிச்சீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிருவீங்க. இதோட ப்ரைஸ் நம்மகிட்ட என்ன அப்படின்னா வெறும் 350 தான். ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. இது எங்களுக்கு வந்ததே ஒரு லாட்டாக நிறைய வந்தனால நம்ம கம்மியான ப்ரைஸில் வந்திருந்தனால நம்ம இந்த ரேட்டு கொடுக்குறோம். இல்லை நம்மளே வந்து ஒரு 700 ரூபாய் குறைஞ்சி இந்த சாரீஸ்லாம் கொடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி தான் இது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த கலர்ஸ் பாருங்கள், பிரமாதமான கலரு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸு. அப்படியே இதெல்லாம் கட்டினு வச்சுக்கோங்க அக்கா, பளிச்சுன்னு இருக்குது. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கும். கட்டிட்டு போனீங்கன்னா அப்படின்னா ஜெகஜோதியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெளியே வந்தீங்கன்னா அக்கா எங்கே எடுத்தீங்க இந்த சேலை, எங்கே எடுத்தீங்க, அக்கம் பக்கத்தில் இருக்க அக்காங்களாம் உங்களை கூப்பிட்டு கேட்குற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான சாரீஸு. அந்த கோல்டன் ஜெரியில் அழகான பார்டரு, சின்னதாக அழகாக ஸ்டோன் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கே பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக, ரொம்ப ரொம்ப பிரமாதமாக, அட்டகாசமான கலரு, அற்புதமான டிசைன்ஸு. இப்போ இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, பிரமாதமான கலர்ஸு. அதாவது ஒரு எல்லோ கலர்ஸ், இந்த பார்டர் பாருங்கள் சூப்பராக இருக்கும். இல்லை என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இந்த சாரீஸ் வந்து உங்கள் உடம்புல உடுத்துனதே தெரியாத அளவுக்கு ரொம்ப நைஸாக சாஃப்டாக இருக்கும். வெயில் காலத்துக்கு தாராளமாக நீங்கள் கட்டிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். பார்டர்லாம் செமையாக போட்டிருக்காங்க. சூப்பராக, சிம்பிளாக, அழகாக, ராயலாக, ரிச்சாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் ஒன்று காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ தூரத்துக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 350 ரூபாய்க்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் யார்ட்டையா சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க.
இதோட மதிப்பு உண்மையிலே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான சாரீஸ் தான் நம்ம கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த கலெக்ஷன்ஸை பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. இந்த கலர் அதை விட பிரம்மாண்டமாக நல்லா அழகாக செம்மையாக இருக்குது. சூப்பர் லுக்காக இருக்குது பாருங்கள். சாரீஸ் கலெக்ஷன்ஸு எப்படி இருக்கும் பாருங்கள். சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன், உண்மையிலே ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸ் நீங்கள் அப்படியே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த சாரீஸ் அப்படியே பேக் சைடு காமிச்சிருக்கேன், அப்படியே ஃப்ரண்டில் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, பிரமாதமான கலெக்ஷன்ஸு. அப்படி ஒரு அழகான செக்குடு மாடலில் சின்னதாக ஸ்டோன் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த சாரீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிரமாதமான கலர்ஸு, பிரமாதமான டிசைன்ஸு தான் நிறைய வந்திருக்கு. கலர் வந்து அடிச்சுக்கிறக்கே ஆள் கிடையாது. அந்த மாதிரியான சூப்பர் கலர்ஸாக தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இந்த சேலையில் ஒரு பீஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த சாரீஸை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமாக இருக்குது. சூப்பர் கலெக்ஷன்ஸு. தங்கச்சி அதை காட்டுமா, செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீஸ் அவ்வளோ தூரத்துக்கு பிரமாதமாக இருக்குது. இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணோம்னா இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பிரமாதமான கலெக்ஷனாக இருக்கும். அதை நீங்கள் பாருங்கள். டக்கு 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 டக்குன்னு எடுத்துருங்க. நிறைய வந்து சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. நிறைய அக்காங்க இந்த மாதிரியான மாடல் சாரீஸு நிறையவே வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இந்த முந்தானை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு பிரமாதமாக நீட்டாக சிம்பிளாக ஒரு பார்டர் கொடுத்து உங்களுக்கு வந்து சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு சாஃப்டான சாரீஸ் இது, அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல் சூப்பராக இருக்குது பாருங்க. எப்படி பார்த்தீங்களா? இதுதான் சேலை. ஓகே, செம்ம கலெக்ஷன். இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 399 ரூபாய்க்கு சூப்பரான பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சாரீஸ், ஒரு 650 ரூபா 700 ரூபா மதிப்புள்ள சாரீஸ் தான். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ட்ராஸ்டாக சூப்பராக பிரமாதமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த பாருங்க, ஸ்டோன் வச்சு ஒரு எம்ப்ராய்டிங் மாடல் கொடுத்து ஒரு அழகாக நீட்டாக ராயலாக ரிச்சாக இப்படி கட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ரொம்ப ஒரு சூப்பர் சாரீஸ் இது. ஓகேவா? செம்ம கலெக்ஷனா அக்கா, நல்லா இருக்கா? டக்கு டக்குன்னு எடுத்துருங்கக்கா, விட்றாதீங்க, விற்றுக்கிட்டே இருக்கும். அடுத்த கலரை காமிக்கிறேன் பாருங்கள் தம்பி. இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலர் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இதோட ப்ளவுஸை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? அழகாக இருக்கா? அட்டகாசமாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப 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 சூப்பரான சாரீஸு. அடுத்த கலர் பார்க்கலாம். ஓகே, இங்கே இருங்க, செம்மையாக இருக்கா? இது எல்லாமே வெறும் 395 ரூபாய்க்கு. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக சூப்பராக இருக்குது. இந்த ப்ளவுஸுக்கே நீங்கள் கொடுக்குற காசு சரியாக போச்சு. அந்த மாதிரியான ஒரு ரேட்டில் தான் இந்த ப்ளவுஸ் இருக்குது. அதாவது இந்த ப்ளவுஸெல்லாம் ரெடிமேடில் விற்கிறாங்க, 850 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. வெறும் துணியாக நீங்கள் எடுக்க போனால் கூட இந்த மாதிரி அறிவுருக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 400 ரூபா ரேஞ்சில் வரும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ப்ளவுஸும் சாரீஸும் சேர்ந்தே 395 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். ஓகே, கலர் பார்த்தீங்களா, டிசைன் பார்த்தீங்களா, அழகாக இருக்கா, சூப்பராக இருக்கா? டக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிட்டே வர்றேன், வீடியோலாம் ரொம்ப லென்த்தாக போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில் ஒரு அருமையான சாரீஸ் தான் இருக்குது. செமையாக இருக்கா, சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. பிங்க் கலரில் ஒரு ஜாக்கெட்டு, அடுத்த கலரு சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. டக்கு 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 டக்குன்னு எடுங்க. எனக்கா ஏன்னா ஆன்லைனில் இந்த சாரீஸ்லாம் ரொம்ப பக்காவாக போயிட்டுருக்கு. அடுத்த கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். நிறைய கலர் இருக்குது, நிறைய கலர், நிறைய கலர், ஒரே கலெக்ஷன்ஸ் தான், கலர்ஸ் காமிக்கிறேன். ஓகேவா? எப்படி பார்த்தீங்களா, பிரமாதமாக இருக்கா, சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இதோட சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து தனியாகவே ஒவ்வொரு கலரையும் எடுத்து வச்சு காமிக்கிறேன், அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு கிரே கலரு, அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு கோல்டன் கலர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான கலரு. அது பேக் சைடு. இப்போ நான் ஃப்ரண்டில் காமிக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். ஓகே, சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்குது இந்த சாரீஸில் ஃபுல்லாகவே. இப்போ பார்த்தீங்க இல்லையா, அதோட சாரீஸ் தான் இது. நிறையா இருக்குது, நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலர் இருக்குது. ஓகேவா? செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? Super designs, super colour. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸு அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸு அதோட ரேட்டு தான், சேம் ரேட்டு சேம் ப்ரைஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா அருமையான கலரு, அருமையான டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இது பூரா ரொம்ப ராயலான ஐட்டம். ரேட் வந்து உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? செம்ம colour, super colour, super designs. இதோட ப்ரைஸு வெறும் 395 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? இங்கே இருங்க, ரொம்ப ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸ் அப்படின்னே நீங்கள் சொல்லலாம். ஓகே, இங்கே இருங்க, சூப்பராக இருக்கும். கலரு, டிசைன்ஸு எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். இதோட ரேட் வந்து 395 தான். இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் சொல்கிற எல்லாமே சாரீஸோட ரேட்டு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது ஒரு பீஸ் மட்டும் எனக்கு போதும், இந்த ரேட்டு கொடுங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் கொடுக்க மாட்டோம். இது 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரீட்டைல் கஸ்டமராக இருந்தால் இந்த ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். ஓகேவா? இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸையும் காமிக்கிறேன். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 ரூபா. இதிலே பார்த்தீங்கன்னா இந்த செப்பரேட்டாக ப்ளவுஸ் வந்துடும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்ப்ராய்டிங்கில் உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து மயில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த சேலை வந்து ரொம்ப ராயலாக ரிச்சாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் விரும்பி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நல்ல ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி போகும்பொழுது ஒரு கிராண்டாக சாரீஸ் வந்து சிம்பிளான ரேட்டில் கட்டிட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க இந்த சாரீஸ் தான் நிறையவே விரும்பி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மாடலாக ட்ரெண்டிங்காக இந்த ஐட்டம் போயிட்டே இருக்குது. நிறைய பேர் எங்கள்கிட்டே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேருக்கு மேலே இந்த சேலை வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். தீபாவளிக்கு பிறகுமே இந்த சேலை வந்து எங்களுக்கு வந்து நல்ல முறையில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. காரணம் இதோட குவாலிட்டி. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கம்மியான ரேஞ்சில் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதில் ஒரே மாதிரி சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம், அந்த மாதிரி கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி சாரீஸ் வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் கிடைக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு வெந்தய கலர் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு எல்லோன்னு கூட சொல்லலாம். அதிலே ஒரு சைனிங் கோல்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அது போக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. இதுவுமே உங்களுக்கு வந்து மயில் டிசைன்ஸில் உங்கள் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த போட்டிருக்க எம்ப்ராய்டிங்க்கும் இந்த ப்ளவுஸுக்கும் மட்டுமே நீங்கள் கொடுக்குற அந்த 395 ரூபா சரியாக போயிடுச்சு. மற்றது எல்லாமே ஃப்ரீ தான். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு நீங்கள் நினச்சிக்கலாம். கலரு டிசைன்ஸு எல்லாமே நல்லா இருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ். ஓகே, என்ன கலெக்ஷன்? பிரமாதமான கலெக்ஷன்ஸு நிறைய வந்திருக்கு, எக்கச்சக்கமான மாடல். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சனா சில்க்ஸு ரொம்ப சூப்பராக இருக்குது. எம்ப்ராய்டிங் மாடலு. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரில் ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குஞ்சம் கொடுத்துருவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா பைப்பிங் வந்துடும். இதில் சாரீஸ் வந்து ரொம்ப பிரமாதமாக சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் அப்படின்னே சொல்லலாம், இல்லை அப்படின்னா ஒரு கிளிப்பச்சை அப்படி சொல்லலாம், இல்லை எதுவுமே சொல்ல முடியலை அப்படின்னா இது ஒரு இங்கிலீஷ் கலர் தான். ஓகேவாக்கா? ஆமாக்கா, செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏன்னா ஒரு டிஃப்ரென்ஸான கலராக இருக்கும்போது நம்ம அதை இங்கிலீஷ் கலர்னு சொல்லிடுறோம். ஓகே, இந்தா இருக்கு பாருங்க. இது வந்து கிரே கலர். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நீட்டான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதையும் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதோட ரேட் எவ்வளோ நினைக்கிறீங்க? வெறும் 450 ரூபா மட்டும்தான். ஓகேவா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? பிரமாதமாக இருக்காக்கா? இதுதான் சேலை. இதுதான் சேலை, இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? இங்கே பாருங்கக்கா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டோன் வச்சு அழகா சூப்பராக பிரமாதமாக அக்கா அவங்க அப்படியே கட்டிட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற அக்கா அங்கே பூரா கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? அம்மா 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 கொஞ்சம் நில்லுமா, என்னம்மா பிள்ளைங்களாம் எப்படி இருக்குது, பள்ளியத்துக்கு போயிட்டாங்களா, ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க, அப்படி இப்படி கேட்டுட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கடைசியாக இந்த சேலை எங்கப்பா எடுத்த அப்படின்னு கேட்பாங்க. அப்படி ஒரு அருமையான சாரீஸு மற்றவங்க எங்கே எடுத்தீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரமாதமான சாரீஸ் கலெக்ஷன். அது போக பார்த்தீங்கன்னா ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெறும் 450 ரூபா. இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா 850 ரூபா 900 ரூபாய்க்கு குறைஞ்சி நீங்கள் எங்கேயுமே எடுக்க முடியாது. நான் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சாரீஸ் எல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் மற்ற கடையில் நீங்கள் தாராளமாக விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கடையில் எடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸு. இது பார்த்தீங்க அப்படின்னா பைப்பிங் கொடுத்து சூப்பராக எம்ப்ராய்டிங் கொடுத்து ஒரு அருமையான சாரீஸு. இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே நேரத்தில் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடும். நல்ல அருமையான கலர் டிசைன்ஸ் இதில் நிறைய வந்திருக்கு. எக்கச்சக்கமாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. பிஸ்னஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறவங்க தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப சூப்பராக ரேட் வந்து கம்மியாகவும் உங்களுக்கு வந்து பொருள் வந்து தரமாகவும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ராயலாக ரிச்சாக இருக்குது. அக்காவுங்களுக்காகவே வந்திருக்கு. அழகழகான அழகழகான சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன். ஓகேவாக்கா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. எப்படி இருக்குது? பிரமாதமாக இருக்குது. எப்படி இருக்குது? பிரமாதமாக. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்காக்கா? செம்மையாக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்கா? அற்புதமாக இருக்காக்கா? செம்ம கலெக்ஷன்ஸுக்கா. இதாக்கா சேலை. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து வெறும் 455 ரூபாய்க்கு சூப்பரான பிரமாதமான அழகான அற்புதமான சாரீஸ் கலெக்ஷன் தான் அக்கா அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அழகழகான சாரீஸு. இதோட price பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 455 ரூபாய்க்கு சூப்பராக வந்திருக்கு. இது எங்கேயுமே கிடைக்காத ரேட்டில் தம்பி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேவாக்கா? சூப்பராக இருக்கா? பாருங்கள், பஞ்சு மிட்டாய் கலர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு அருமையான சாரீஸ். ஓகேவா? இங்கே இருங்க, எப்படி பார்த்தீங்களா? பிரம்மாண்டமாக இருக்கா? இதுதான் கலெக்ஷன்ஸ், இதுதான் collections. Super collection, super designs, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர். என்ன கலரு? எக்கச்சக்கமான கலர் பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களாக்கா? சூப்பராக இருக்கா? ஒரு பீஸ் உடச்சி காட்டவா தம்பி? சூப்பராக இருக்குப்பா. இதுதான் கலர், இதுதான் டிசைன்ஸ். யாருக்கா வந்திருக்கு சொல்லுங்கக்கா? எங்கள் அக்கா உங்களுக்கா? என்னக்கா செம்மையாக இருக்கா? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கக்கா. செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலர் பாருங்க. இந்த முந்தானையும் இந்த கலரும் இந்த சூப்பராக இருக்குது பாருங்களேன். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப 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 பிரம்மாதமாக இருக்குது. ஓகேவா? இங்கே இருங்க, ரொம்ப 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 பிரம்மாதமாக இருக்குது. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. அழகான ஒரு சாரீஸ் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. 455 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் கிடைக்கும். எங்கே கிடைக்கும்? வருண் ஜோதி டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். ஓகேவாக்கா? செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? பிரம்மாண்டமாக இருக்கா? அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். வருண் ஜோதி டெக்ஸ் அப்படின்ற நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவாக்கா? சூப்பராக இருக்குதாக்கா? பாய்க்கா, தேங்க்யூக்கா. இப்போ இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு பிரமாதமாக சூப்பராக ரிசனபிளான ரேட்டில் வந்து உங்களுக்கு இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இது மாதிரி நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. கடல் போல் குமிஞ்சு கிடக்கு. உங்களுக்கு சாரீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வேணாலும் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு எடுத்தாலும் 5000 ரூபாய்க்கு எடுத்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது.
நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்க கூட ஒரு வீட்டு யூஸுக்கு என்ன மாதிரி எடுப்பீங்க, எந்தெந்த கலர்லாம் விற்கும், அதை மட்டும் நீங்கள் ஃபில்டர் பண்ணி செலெக்ஷனாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நிறைய நைட்டி கலெக்ஷன்ஸ், இது போக பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து மக்கள் நிறையவே ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.